அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு 2024 ஆகஸ்ட் மாதத்தில் 24, 25ஆம் தேதிக்குரிய நிகழ்வுகள் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய நிகழ்வுகள் நடந்தது. அதில் வந்து ஒன்றொன்னா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள் போகலாம். மக்களுக்கு தேவையான மருத்துவ முகாம்கள் வந்து எல்லா இடத்துலையுமே போட்டிருந்தாங்க. நம்ம வந்து இதில் இந்த இடத்துல வந்து சித்த மருத்துவத்தில் சித்த மருத்துவம், யுனானி, அப்புறம் ஆயுர்வேதா இந்த மாதிரி மருத்துவங்கள்லாம் போட்டு மக்களுக்கு இலவசமாகவே எல்லா மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவத்தில் ஒரு பிரிவான இந்த ஜோதிட கலையும் இங்கே வச்சுருந்தாங்க. என்னென்ன ராசிக்கு என்னென்ன மரங்கள் வளர்த்தா நல்லது அப்படின்ற விவரங்களையும் இது போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. கூட வந்து ஒரு டாக்டரும் கூட இருந்தார். இது வந்து மக்களை உருக வைக்கும் தியாவோட ஒரு பேட்டி இருந்தது, அதையும் பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தியா. நான் வந்து 3 வயசுல இருந்து பாட்டு கற்றுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் நான் வந்து மெதுவாக எங்கள் அம்மாலாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்படியே நான் இப்போ வந்து பாட்டெல்லாம் இப்போ பாடிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு 7 வயசு. நான் இப்போ வந்து முருகப்பெருமானோட பாடல்கள் வந்து நிறைய பாடுவேன். இப்போ வந்து நான் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடுல இருக்கேன். நான் இந்த மாநாடுல நானும் பாடினேன். அது எனக்கு பார்க்கும்போது, அது எனக்கு நினச்சி பார்க்கும்போதே ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இருக்குது. இந்த ஏற்பாடுகள்லாம் வந்து ரொம்ப நல்லா பிரம்மாண்டமாக இருக்கு.
அடுத்த நிகழ்வு வந்து ஐயா திரு சோசோ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் வந்து வர்றாங்க மேடைக்கு.
நன்றி.
அந்த நிகழ்வு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஐயா கூட திருமதி தேச மங்கையர்கரசி அம்மாவும் கூட போகிறாங்க. நான் வந்து என் வாழ்நாளிலே முதல் டைமாக தான் இந்த மாநாட்டில் பெரிய பெரிய ஜாம்பகங்களையெல்லாம் பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அம்மா பற்றி சொல்லணும்னா எல்லா பக்தர்கள்ட்டையுமே ஒரே மாதிரி பழகுனாங்க. இந்த குட்டி பாப்பா கூட அந்த மாதிரி தான் பழகுனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மாநாட்டோட இரண்டாம் நாள் நிகழ்ச்சியில் திருமதி சுசித்ரா பாலசுப்ரமணியம் அவங்க வந்து பாடின பாடல் வந்து பயங்கரமான ஒரு பரவசத்தை ஏற்படுத்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்த நிகழ்வு வந்து இசையலை திரு நித்யா ஸ்ரீ மகாதேவன் அவங்க வந்து பாடல் வந்து பாடிட்டு இருந்தாங்க. அடுத்த நிகழ்வு வந்து அறுபடை வீடு மாதிரி அமைச்சிருக்கிற அந்த குகைக்குள்ளே போகிறதுக்கு தான் மக்கள் வந்து இவ்வளோ பேர் லைனில் நின்றுட்டுருக்காங்க. அன்னைக்கு மட்டும் ரெண்டாம் நாள் 2 லட்சத்துக்கு மேலே வந்து பக்தர்களும் வந்திருந்தாங்க. இந்த குகைக்குள்ளே போயிட்டு நம்ம முருகனோட அறுபடை வீட்டையுமே ஒரே இடத்துல பார்க்குற மாதிரி அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை பெண்கள் பார்வதி தேவியிட முருகன் இருக்கிறது, எல்லா புகைப்படமும் ரொம்ப சூப்பராக வந்து 150 160க்கு மேலே வந்து புகைப்படங்கள் வந்து வச்சுருந்தாங்க. அப்படியே முருகனே நேரில் இருக்க மாதிரியே இருந்தது. இந்த புகைப்படம் வந்து பெரியவராக வந்து வள்ளியை வந்து திருமணம் செய்தது. அடுத்து வந்து அவங்க அம்மா கிட்ட ரொம்ப செல்ல பிள்ளையாக முருகன் வந்து உட்காந்துருக்காங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா 18 சித்தர்களில் நடுவில் இருக்கிற நம்ம முருகன். சித்தருக்கெல்லாம் சித்தர், பெரிய சித்தர் தான் நம்ம முருகப்பெருமான். அந்த காட்சி தான் படமாக வச்சுருக்காங்க. இந்த புகைப்படம் பார்த்திங்கன்னா போகர் சித்தருக்கு நம்ம முருகப்பெருமான் உத்தரவின் பேரில் நவபாசானத்தில் முருகனோட சிலையை செய்த மாதிரி ஒரு புகைப்படம் ரொம்ப அருமையாக இருந்தது. பார்க்குறக்கு நேச்சுரலாகவே இருந்தது. அதோட விவரங்களையும் பக்கத்திலே வந்து எழுத்தாலே எழுதியிருக்காங்க. நம்ம எல்லா புகைப்படத்தும் பக்கத்துலேயே இந்த மாதிரி எழுதியிருக்காங்க, பார்த்து படிச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்த புகைப்படம் பார்த்திங்கன்னா முருகன் வந்து மயிலோடு அப்படியே நின்ற கோலத்தில் கையில் வேலோடு அழகாக காட்சி கொடுக்குறாங்க. சிவபெருமானோட அவங்க குடும்பத்தோட இணைந்த ஒரு புகைப்படம் வச்சுருக்காங்க. இது வந்து முருகனோட 6 முகமும் 6 கரங்களும். இந்த புகைப்படத்தில் வந்து 6 முகமும் 12 கரங்களும் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தார். இந்த முருகன் வந்து நின்ற கோலத்தில் அழகாக காட்சி கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கடுத்து ஆண்டி கோலத்தில் முருகன் காட்சி கொடுக்கறது. இது முருகன் வந்து குழந்தையா இருக்கிறப்ப கார்த்திகை பெண்கள் தாய்களாக இருந்து வளர்த்த புகைப்படம் தான் இது. நிறையா பக்தர்கள் வந்து இந்த இடத்துல நின்று தான் புகைப்படம் எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப விரும்பினாங்க. எல்லா பேரும் இந்த இடத்துல நின்று நிறையா புகைப்படங்கள் வந்து எடுத்துட்டாங்க. ரொம்ப அருமையான ஒரு புகைப்படமாக இருந்தது. அதுக்கடுத்து முருகப்பெருமான் வந்து ஆட்டுக்கிடாய வாகனத்தில் வந்து அமர்ந்திருந்தது. இது நம்ம வந்து பார்த்ததே இல்லை, ரொம்ப அபூர்வமாக இருந்தது. ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து ஒரு சின்ன வீடியோவை தான் போட்டிருக்கோம். அனைத்துலக முருகன் மாநாடு கண்காட்சி வந்து ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரலும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்களும் வாய்ப்பு இருந்தால் நேரடியாக பார்த்து நீங்களும் சந்தோஷப்படலாம். முருகனோட அருள் எல்லாத்துக்குமே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. பாய் பாய்.